அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுடைய அந்த ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா தராசாக இருக்கிறதுனால என்னமோ எல்லா விஷயத்துலையும் நடுநிலையாக இருக்கிறதையே விரும்பக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் அந்த துலா ராசி அன்பர்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு பல பேர் உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்பாங்க. மான வாழ்வு வழங்கக்கூடிய சுக்கிரன் துலா ராசியில் ஆட்சி செய்ய இருக்கிறது. உங்களுடைய கடன் மற்றும் எதிரி நோய் ஸ்தானத்திற்கு அதிபதியாக மீன குரு வருகிறார். பொதுவாகவே சுக்கிரனும் குருவும் பகை கிரகங்கள். அதே சமயம் அங்கு எதிரி ஸ்தானத்தை அவரே நிர்ணயிப்பதனால அவர் மூலமாக வித்தைகளை கன்று கற்றுக்கொண்டு அவருக்கே சில பேர் எதிராக செயல்படுவாங்க. இந்த துளாராசி அன்பர்களுக்கும் பெரும்பாலும் அப்படித்தான் அமையும். உங்ககிட்டயே நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு உங்களுக்கு எதிராகவே சில பேர் செயல்படுவாங்க. அதே மாதிரி கற்கும் போதே அவங்கக்கிட்ட கொஞ்சம் இடைவெளி விட்டு நீங்கள் கற்றுக் கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. குரு எதிராவார் என்பார்கள். அதே மாதிரி கற்ற வித்தைக்கு இந்த துலா ராசி அன்பர்கிட்ட கற்றுக்கிட்டவங்க சில டைம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிராகவே திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அமையும். சரி, இது வந்து பொதுவான குணங்கள். உங்களுடைய ஜாதகத்தை சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அது கரெக்டாக சொல்ல முடியும். சரி, நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அல்லது உறவுகள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருந்தாங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள் அவங்க கூட ஒத்து போச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதம் அனைத்து விஷயங்களிலுமே கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைமு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் உங்களுடைய மன அமைதி பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு பிரச்சனையிலுமே முடிந்த அளவுக்கு நிதானத்தை கடைபிடிங்க.
அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரித்து பேசுறது நல்லது. இந்த டைமு நீங்கள் கோபத்தை பாராட்ட வேண்டாம், பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளை வந்து அவங்களுடைய போக்கில் இந்த டைமு நீங்கள் விடுங்க. அவங்களுடைய போக்கில் விடுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சில துலா ராசி அன்பர்களாம் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்ற குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி இந்த துலா ராசியில் இருக்கிறவங்க வேலைக்கு செல்றவங்களா இருந்தது அப்படின்னா பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தீவிர முயற்சியின் பேரில் தான் ஒவ்வொரு வேலையுமே நீங்கள் நிறைவேற்ற முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். இந்த துலா ராசியில் வியாபாரம் செஞ்சுருக்கிற இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாத பிற்பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்க்கும் ஒரு காரியம் கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த மாதம் அந்த தேக்க நிலையெல்லாம் மாறி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. பாடங்கள்லாம் படிக்கும்போது ரொம்ப ஆர்வமாக படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். இதனால் ஆசிரியரோட பாராட்டும் கிடைக்கும். அதே மாதிரி ஆசிரியர் கேட்குற கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவீங்க. அதனால் மற்ற மாணவர்கள் மத்தியில் கூட உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த துலா ராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு சாதகமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தில் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்பது, டிசம்பரில் பார்த்தீங்கன்னா ஆறு, ஏழு, ஒன்பது, பதினைந்து, பதினாறு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த துலா ராசி அன்பர்கள் இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க.
விநாயகர் நாகவல பாராயணம் செய்துக்கிட்டு வாங்க. விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்துக்கிட்டு வாங்க. அதே மாதிரி தும்பை பூக்களால் அர்ச்சனை செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் சந்திப்பீங்க. இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானின் பார்வை பனிரெண்டு ரெண்டு நான்கு ஆகிய இடத்திற்கு இல்லாமல் போனதால் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்படும். உடல்நிலையிலையும் கூட சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் செலவுகள் இந்த மாதத்தில் அதிகமாக இருந்தாலுமே ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவானால் உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும், திறமை வெளிப்படக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த டைம் ஒவ்வொரு விஷயத்தையும் திறமையாக செயல்படுவீங்க இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்துலேயும் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதனால எத்தனை நெருக்கடி வந்தாலும் அவற்றிலிருந்து உங்களை காப்பாற்றுவார் ராகு பகவான். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஐந்தில் வரும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்திலையும் லாபஸ்தானமான குடும்பத்தையும் பார்க்க இருக்கிறதுனால பண வரவில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இரண்டாம் இடத்துல சூரியன் சஞ்சரிப்பதனால அடிக்கடி கோபம் வரும். அதே மாதிரி நண்பர்கிட்டையும் வாழ்க்கை துணையோடும் கூடய சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு இணக்கமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய துர்க்கை அம்மனை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். துலா ராசியில் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நட்சத்திரநாதன் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால உங்களுடைய செயலில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். திட்டமிட்டபடி அனைத்து விஷயங்களுமே சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஜீவஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதனால வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு பெரிதாக எதுலேயும் முதலீடு செய்ய வேண்டாம். எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ஆலோசனை பெற்று யோசித்து செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சனியின் பார்வை இருப்பதனால வருமானத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. குடும்பத்தினரிடம் பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுறது நல்லது. உடல்நல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மையை வழங்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய மீனாட்சி அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.